வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தை கண்டித்து மாதவரத்தில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும் சாலை மறியலும் நடைபெற்றதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கைது செய்யப்பட்டனர். சென்னை அண்ணா பல்கலை வளாகத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு தனது காதலனுடன் பேசிக் கொண்டிருந்த மாணவி பாலியல் தொந்தரவுக்கு உள்ளாக்கப்பட்டார். இது குறித்து புகார் அளித்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சென்னை பெருநகர போலீசார் விசாரித்து குற்றவாளி சென்னை கோட்டூர்புரத்தை சேர்ந்த பிரியாணி கடைக்காரர் ஞானசேகரன் வயது முப்பத்தி ஏழு என்பவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கை வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியது. இதனை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் சென்னை மாதவரம் மண்டல அலுவலகம் எதிரே முன்னாள் அமைச்சரும் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளருமான மாதவரம் வி மூர்த்தி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமும் சாலை மறியலும் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசுக்கு எதிராகவும் மற்ற குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரியும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதையடுத்து பாதுகாப்பு பணிக்கு அங்கு குவிக்கப்பட்டிருந்த போலீசார் ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் தங்க வைத்தனர். இதில் பகுதி செயலாளர்கள் T Velayutham, M Kannadasan, Ajax Paramasivan, K Kuppan, பொதுக்குழு உறுப்பினர்கள் சுந்தர், மனோகரன், ஒன்றிய செயலாளர்கள் ஆர் சுப்பிரமணி, பி கார்மேகம் செந்தில்குமார், பேரூர் கழக செயலாளர் டி ஆர் ரமேஷ், வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் எம் தமிழரசன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் டேவிட்சன் உள்ளிட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர். இதனால் சிறிது நேரம் செங்குன்றம் மாதவரம் நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
திமுக அமைச்சர்.
பொள்ளாச்சியில நடந்தது, அதாவது அதிமுக ஆட்சியில பொள்ளாச்சியில எங்கேயோ நடந்தது. அதை அதிமுக சம்பந்தப்பட்டு அவங்க கனிமொழி கத்துனாங்க, அந்த திமுக அத்தனை பேரும் கத்துனாங்க, அவங்க கூட்டணியில் இருக்கிறவங்க கத்துனாங்க, போராட்டம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த ஒரு நிகழ்வு, அந்த ஒரு நிகழ்வுக்கு இதுவரை அந்த அந்த நிகழ்வு யார் என்று இதுவரை தெரியவில்லை. அப்பேற்பட்ட நிகழ்வுக்கு அத்தனை கூட்டணி கட்சிக்காரர்களும் அங்கே குரல் கொடுத்தார்கள், ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், அவர்கள் மெழுகு வைத்து வைத்து பிடித்தார்கள், இப்படியெல்லாம் செய்தார்கள். இன்று கண்கூடாக இன்று இந்தியாவே பேசுகின்ற அளவுக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கின்றது. அதுல இருக்கின்ற கூட்டணிகள் யாராவது வாயை திறந்து பேசினார்களா? இல்லை கனிமொழி மெழுகுவர்த்தி ஏற்றி மகளிருக்கு நியாயம் வேண்டும், பெண்களுக்கு நீதி வேண்டும் என்று வலம் வந்தார்களே, கருப்பு சேலை கட்டி இன்று வந்தார்களா? அவர்கள் செய்தால் நியாயம், மற்றவர்கள் செய்தால் வந்து தவறா? சொல்லுங்க.
இப்ப பெண்களுக்கு தான் தமிழ்நாட்டுல ரொம்ப பாதுகாப்பு இருக்கு. புதுமை பெண் கல்வி திட்டம் தூத்துக்குடியில தொடங்கி வச்சு முதல்வர் பேசிட்டாரு. ஆனா நீங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்க, இதை நாங்க எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நாங்க சொல்லல. இங்க வந்துக்கிறீங்களா ஊடகம், நீங்க தான் டெய்லி போடுறீங்க. இன்று இந்த பெண் பாலியல் பலாத்காரம், இந்த இந்த இடத்திலே பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள், இந்த இடத்துல கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த தினமலர் பேப்பரை பாருங்க. தினமலர் பேப்பர்ல தங்க விலை இன்று உயர்வு, இந்த வாரத்துடைய விலைப்பட்டியல் போடுவாங்க. இன்று தினமலர்ல வார வாரம் கொலை பட்டியல். தினமலர் பேப்பர்ல அதிகமாக விற்பனை செய்கின்ற பேப்பர் தினமலர் பேப்பர். அந்த பேப்பர்ல கொலை பட்டியல் போடுறாங்க, பாலியல் பலாத்காரம் எந்த இடத்துல நடந்தது போடுறாங்க. அதை சொல்லி அதை படிக்கிறோம், நாங்க பேசணும்.
இப்ப தொடர்ச்சி அதிமுகவோட அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கு? நடவடிக்கை சிபிஐ.
இந்த திமுக அரசு என்னென்ன இது போன்ற ஒரு மக்களுக்கு எதிரான நடவடிக்கை இறங்குகிறதோ அதையெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்துவது, மக்களுக்கு நியாயத்தை கேட்டு வழங்குவது, போராடி வழங்குவது, இதுதான் எதிர்கட்சியாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை. அதற்குத்தான் எதிர்கட்சி. அப்படி எதிர்கட்சியாக இருக்கின்ற எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்களை சட்டமன்றத்திலே பேச விட மாட்டேன் சொல்றாங்க. அப்படியே பேசினாலும் அதை மீடியாக்கள் மூலமாக அதை ரத்து செய்து விடுகின்றார்கள். இப்பேற்பட்ட ஒரு சூழலிலே அராக அராஜக ஆட்சி, ஊழல் ஆட்சி, போதைப் பொருள் வளர்கின்ற வள வளர்த்து எடுக்கின்ற ஒரு ஆட்சி, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி ஒழிக்க வேண்டும். அது ஒழியும் வரை நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம்.